உதயநிதி அப்படியே அப்படியே தொண்டை கிழிய கத்திக்கிட்டு இருக்காரு. மாப்பிள போடு 3 போடு காடை போடு அப்படின்னு நீங்கள் சீட்டாடக்கூடிய சூழ்நிலை தான் இன்றைக்கி அந்த மீட்டிங் நடந்துச்சு. உன் வாய் உன் உருட்டு, உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், என்ன வேணால் பேசுவ. அந்த கதையா உண்மைக்கே அதில் என்ன ஆக்கப்பூர்வமாக பேசுனீங்க கேட்டால் அப்படியே ஒரு சேலஞ்சிங்கான ரோல் எடுத்து நடிப்பாராம். எது கதிர்வேலன் காதல் சேலஞ்சிங் ரோலா? மகளிருக்கு 1000 ரூபாய், காலேஜ் பொண்ணுங்களுக்கு 1000 ரூபாய், பொங்கலுக்கு காசே இல்லை 1000 ரூபாய். இதுதான் சாதனையா? அங்கே நிற்கிறார் ஒரு சீனியர் மினிஸ்டர் துரைமுருகன் அண்ணா, எப்பயுமே சொல்லுவார், ஆக நான் எவ்வளோ கூட்டம் பார்த்துருக்குங்க, இது மாதிரி தம்பி உதயநிதி.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் இளைஞரணியை சேர்ந்த மற்றும் வழக்கறிஞர் ஹரிஹரன் அவர்கள். வணக்கம் சார். தற்போது சேலம் ஆத்தூர்ல வந்து திமுகவின் இளைஞரணி மாநாடு நடந்திருக்கு. இது வந்து வெற்றிகரமாக நடந்தது அப்படின்னு ஒரு பக்கமும், வெற்றிகரம் இல்லை அப்படின்னு இன்னொரு பக்கமும் கூறப்படுது. இதில் வந்து ஒரு 25 தீர்மானங்களும் அவங்க நிறைவேற்றியிருக்காங்க. இந்த 25 தீர்மானங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல கோடியை கொட்டியும் அங்கே கூட்டமே இல்லை. இந்த ஃப்ரண்ட் ரோலாம் ஃபுல்லாக இருக்கே தவிர அதற்கு பின்னாடி வரக்கூடிய ரோலெல்லாம் ஆளுங்களே இல்லை. அதை எல்லாருமே நம்ம பார்த்தோம். உதயநிதி அப்படியே அப்படியே தொண்டை கிழிய கத்திக்கிட்டு இருக்காரு. மாப்பிள போடு 3 போடு காடை போடு அப்படின்னு நீங்கள் சீட்டாடக்கூடிய சூழ்நிலை தான் இன்றைக்கி அந்த மீட்டிங்கில் நடந்துச்சு. அங்கே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் எதை சொல்கிறாங்க தெரியுமா? இளைஞர்கள் வந்ததை பற்றியோ இவங்க பேசின கருத்தை பற்றியோலாம் கிடையாது. 1 1000 ட்ரோன், 2 15 லட்சம் கொடி. அந்த கொடின்னு ஞாபகம் வருது, கனிமொழிக்கா கொடி ஏற்ற, அவங்க அப்பா அண்ணன் கை தட்ட, உதயநிதி அண்ணன் பக்கத்தில் நிற்க, என்ன கருத்து பேச போகிறாங்கன்னு எல்லாம் அப்படியே பார்க்குறாங்கன்ற மாதிரி நினச்சாங்க. இந்த மாநாடுக்கு தலைப்பு வச்சது எந்த புண்ணியவான்னு தெரியல, உரிமை மீட்பு மாநாடு. யாரோட உரிமையை யார் மீட்பது? ஆளுங்கட்சியாக இருக்கிறீங்க, உங்ககிட்ட நாங்கள் உரிமையெல்லாம் பறி கொடுத்துட்டு நாங்கள் நிற்கிறோம். நாங்கள் போட வேண்டிய மாநாடை இவங்க முன்கூட்டி இவங்களே போடுறாங்க. அதுவே முதல்ல ஒரு நகைச்சுவையான விஷயம். நீங்கள் கேட்டது போல் ஆளுநர் மேட்டர், அது தொடர்ந்து பல்கலைக்கழக வேந்தர். ஆளுநரை பார்த்தா இவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆளுநர் தான் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அண்ணா சொன்ன கூற்றுப்படி ஆட்டுக்கு தாடி மாட்டுக்கு கவர்னர் சொல்கிறீங்கல்ல, எதுக்கு அவரை பற்றி தொடர்ச்சியாக பேச வேண்டிய காலகட்டம் இது? எதுக்காக பேசணும்? சும்மா ஏதாவது ஒன்று புரியுதுங்களா? பிஜேபி செய்யக்கூடிய விஷயங்களை குறை சொல்லி பேசணுன்றதுக்காக தான் பேசுகிறாங்களே தவிர, அந்த மீட்டிங்கில் வேற என்ன நடந்துச்சு கேட்டிங்களா?
கவர்னர் வந்து அரசியல் ரீதியா பேசுறாங்கன்னு சொல்லி தான் அவங்க குற்றம்.
அதை கவர்னர் அரசியல் பேசக்கூடாதுன்னு இருக்கா? இவங்க பண்ணக்கூடிய அநீதியெல்லாம் பார்த்துட்டு இவர் கையெழுத்து போட்டு கம்முன்னு போவாரா? அங்கே என்ன நடந்துச்சு? அதிகபட்சம் என்ன பேசியிருக்கணும்? நீங்கள் என்ன கேட்குறீங்க சொல்லுங்கள், என்ன பேசியிருக்கணும்? காவேரி பிரச்சனை பற்றி பேசுனீங்களா? இல்லை முல்லை பெரியார் பிரச்சனை பற்றி பேசுனீங்களா? இல்லை பாலாற்று பிரச்சனை பற்றி பேசுனீங்களா? அதுதான் இல்லை. நான் அப்படியே படிக்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. முதல்ல எடுத்தோடனே தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி, முதலமைச்சர் அயராது உழைப்பதற்கு நன்றி. எப்பா அதான் முதல்ல ஒரு நன்றி வந்துச்சுல. ரெண்டாவது இன்னும் கதையை கேளுங்க. மூணாவது, மகளிருக்கு விடியல் பயணம் தொடங்கி வச்சு கட்டணமில்லா பேருந்து கொடுத்ததுக்கு நன்றி. நாலாவது, குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபா நன்றி. காலேஜ் லேடிஸ்க்கு 1000 ரூபா நன்றி. நிதி நெருக்கடியிலையும் பொங்கலுக்கு 1000 ரூபா கொடுத்ததுக்கு நன்றி. இன்னும் கதை இருக்கு கேளுங்க. அடுத்து கலைஞர் வழியிலே போகணுமா, அது என்ன வழின்னு தெரியல, அது தமிழக மக்களுக்கே தெரியும் அவரோட வழி என்னன்னு. அதே மாதிரி 11வது தீர்மானம், முதலீட்டாளர்கள் அப்படி ஈர்த்தாங்களாம், இது 11வது தீர்மானம். 12வது, இந்திய விளையாட்டுல தமிழகம் தான் முதலிடம் பெறுவதற்கு முதலமைச்சர் உழைச்சானா நன்றி. நீட்டை ஒழிப்போம், இதுதான் முக்கியமான மேட்ரு. பாருங்க, முதல்ல தமிழ்நாட்டில் நீட்டை ஒழிப்போம் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக நீட்டை ஒழிக்கிறேன்னு சொல்லி அப்படியே புரட்சி பேச்சு பேசுகிறாங்க. அடுத்தது 14வது, குலக்கல்வியை புகுத்தும் தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் வந்து கண்டிக்கிறோம், எதிர்த்து போராட்டம். அப்புறம் எதுக்காக நீங்கள் இல்லந்தோறும் கல்வி கொண்டு வந்தீங்க அப்படின்னு ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் கேட்குறாரு. பதில் சொல்ல முடியுமா அது? அடுத்து பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் பல்கலைக்கழகத்தின் வேந்தராக இருக்கணும். ஆக இங்கே முதலமைச்சர் முதலமைச்சர் வேலையே பார்க்கல, இதில் பல்கலைக்கழக வேந்தரா போய் என்ன வேலை பார்க்க போறாரு? அதுக்கடுத்து பாருங்க, ஆளுநர் பதவியை அப்படியே அடித்து நொறுக்கணுமா? நீங்கள் கேட்டீங்களே வந்த புதுசுல, ஆளுநர் பதவியை நீக்கிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆளுநரை நீக்கிட்டா இன்னும் சுத்தம், ஒருத்தர் கேட்குற கேள்வி கூட கேட்க விடாம பண்ணிடுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒன்றிய அரசினுடைய வேலை வாய்ப்புகளில் ஆக தமிழர்களுக்கு முன்னுரிமை. நான் என்ன கேட்குறேன் தலைவரே, தமிழக அரசு கொடுக்கக்கூடிய வேலையில தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய வாய் எங்கேயாவது பேசுவீங்களா? அப்படி பேசினா கவர்மெண்ட் நடத்த முடியாது இவங்களால.
அவங்களுடைய அஃபிஷியல்ஸே வந்து நார்த் இந்தியன்ஸ் தான்.
ஆமாம், அஃப்கோர்ஸ் அப்படி பண்ணிடுவாங்க மேடம். இவங்க சப்ஜெக்ட் வரும்போது எல்லாரையும் அப்படி போட்டுருவாங்க. ஆனால் ஒன்றிய அரசு ஆக சும்மா ஏதோ பேசுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா, மாநில உரிமையை பறிக்கும் மத்திய அரசு கடும் கண்டனம். எங்கள் உரிமையெல்லாம் பறிச்சது நீங்கள், நான் உங்களுக்கு கண்டனம் தெரிவிக்க வரும்போது டக்குன்னு நீங்கள் மத்திய அரசு மேலே கண்டனம் தெரிவிக்கிறீங்க, என்ன? அடுத்து பாருங்க, அமலாக்கத்துறையை கைப்பாவையாக செயல்படுத்தும் பாஜக. நான் என்ன சொல்கிறேன், இவங்க சொல்கிறதே இருக்கட்டுங்க, பாவம் லட்ச ரூபா செலவு பண்ணி மீட்டிங் போட்டிருக்காங்க, மத்திய அரசு கைப்பாவையாக தான் செயல்படுத்துன்னு வச்சுக்கோமே. இவங்க நீ நல்லவனா இருந்தீனா, நீ மக்கள் பணத்தை கொள்ளடிக்காமல் இருந்தீனா, நீ சட்டவிரோத பண பரிமாற்றம் பண்ணாமல் இருந்தீனா, வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்தாமல் இருந்தீனா, இதெல்லாம் நீ பண்ணாமல் இருந்தீனா, வரியை ஒழுங்காக கட்டினீனா, நீ இதெல்லாம் ஒழுங்காக பண்ணும்போது எந்த இடி உண்டுன்னு வரும். ஆனால் டைலாகை பார்க்கணுமே, நமக்கே புளிச்சு போச்சு. ஆக நாங்கள் அப்படி ஒரு தலைவர் வச்சிருக்கோம், நாங்கள் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம். என்ன
கனிமொழி அவர்கள் கூட சொன்னாங்க, ராமர் கோவிலில் வந்து கட்டி முடிக்காமல் ராமர் கோவில் திறக்கப்படுது, அதெல்லாம் நாங்கள் வந்து கேட்டோம் அப்படின்னா எங்கள் மேலே ஐஸ் விட்டுருவாங்க, ஐடி சிபிஐ இடி விட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க.
அக்கா, உங்களுக்கு ஐஸ் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் எங்களுக்கு ஐஸ் வைக்காம இருந்தால் சரி. அவங்க ஐஸ்ன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஜாலக்கா பேசுவாங்க. ஆனால் இதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்றதுக்கு திராணி இருக்கா உங்களுக்கு? இன்னொன்று கேளுங்க, எம்பிஸ் எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணி ஜனநாயகத்து குரலை வந்து நசுக்கிறோமா யார்? பிஜேபிக்காரங்க. ஆனால் இங்கே பாவம் ஒருத்தவங்க ஃபேஸ்புக்கில் இப்போ நாங்கள் யூடியூப்ல பேசுகிறோம், எங்களெல்லாம் கைது பண்ணுறீங்க, அப்போ அது ஜனநாயகத்தோடைய குரலை நெருக்கிற கதையா இல்லையா? அடுத்து பாருங்க, இந்துக்களின் உண்மையான எதிரி பிஜேபி தான் இவங்க ப்ரூவ் பண்ணுவாங்களா? நான் என்ன சொல்கிறேன், தமிழகத்தின் உண்மையான எதிரி திமுக நானும் சொல்கிறேன். அதை நாங்கள் தோல் உறுத்தி காட்டுவோம். எங்கள் மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் இன்னைக்கு தினந்தோறும் தோல் உறுத்தி காமிச்சிட்டு இருக்கிறாரு. அடுத்த கதையை கேளுங்க, பிஜேபியை ஆட்சி விட்டு அகற்றுறதுக்கு இந்த இளைஞர்களோட மாநாடு அப்படியே முன்கள பணியாளர்களாக சுற்றுவாங்களாம். நான் என்ன கேட்குறேன், ஏங்க எங்களை தோற்கடிக்கிறதுக்கு இங்கே ஒரு கூட்டணியே கிடையாது.
சரிங்களா? இப்போ ஒரு படத்தில் வருமே, எப்பா உன் வாய் உன் உருட்டு, உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், என்ன வேணா பேசுவ, அந்த கதையா என்னத்தையாவது ஒன்று பேசிட்டு போகக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கு. இன்னொரு கதையை கேளுங்க. நாடாளுமன்றத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்கிற சூளுரை ஏற்கணுமா? என்னத்த சூளுரையோ? நான் என்ன கேட்குறேங்க, ஒரு மீட்டிங் போடுறீங்க, 2.5 வருஷம் கவர்மெண்ட் நடத்தின ஒரு ஆட்சி மீட்டிங் போடுறாங்க, என்ன பேசணும்? நான் தொழில் வளர்ச்சி இவ்வளோ கொண்டு வந்திருக்கேன், விவசாயிகளுக்கு அரசு என்னென்ன பண்ணியிருக்கு, கல்வியில் என்ன புரட்சி பண்ணியிருக்கோம், மருத்துவத்தில் என்ன புரட்சி பண்ணியிருக்கோம், சொல்லக்கூடிய தெம்பு திராணி தைரியம் இவங்க பாஷையிலேயே திராவிட கட்சிகளுக்கு பொதுவாக திமுக இருக்கா? ஒரு ஆட்சியில் இருக்க கட்சி மீட்டிங் போட்டால் நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேங்க 2.5 வருஷத்தில், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போடுங்கன்னு கேட்கக்கூடிய திராணி இருக்கா? இன்னும் அப்பா புகழ் பாடிங்கன்னு அவங்க அப்பா என்னன்னா அவங்க அப்பா புகழ பாடுறாரு, இவர் என்னன்னா இவங்க அப்பா புகழ பாடுறாரு. அப்பா அப்பான்னு ஞாபகம் வருது. உதயநிதி பின்னாடி யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்களா?
இன்பநிதி அவர்கள்
அன்பு தம்பி இன்பநிதி. அவர் பார்த்துட்டே இருக்காரு, திமுக கொடியை போட்டார். இவங்க ஃபார்மேட்டை பார்த்தீங்கன்னா அவர் சினிமாவில் இருப்பார், டக்குன்னு அப்படியே வருவாங்க, இளைஞர்களை பொறுப்பு வாங்குவார், அப்படியே துணை முதலமைச்சர், அப்படியே முதலமைச்சர். அதே போல் இப்போ ஸ்டாலின் முதலமைச்சர் இருக்காரு, உதயநிதி அண்ணன் அப்படியே சினிமாவுக்கு வருவார், ஒரு 10 படம் நடிப்பார். அந்த இன்டர்வியூ பார்த்தீங்களா நீங்கள்? நான் பாஜக இருக்கக்கூடிய ஒரு கடைநிலை தொண்டை, நான் பேசக்கூடிய ஒரு குவாலிட்டி கூட அந்த இன்டர்வியூல இல்லை. நீங்கள் இவ்வளோ சிரமத்தில் இப்படி வேலை பார்க்குறீங்க, இது ஒரு கொஷினா? இதில் வேற உதயநிதி முதல் முதலாக இன்டர்வியூ எக்ஸ்க்ளூசிவ், அதை பார்க்க சைக்கிள, அதை யாரை வேணால் கேளுங்க, அவரே வீட்டில் போய் பார்த்து விமர்சிச்சிருப்பார், என்னடா இது லூஸ் மாதிரி பேசியிருக்கமேன்னு.
எக்ஸ்க்ளூசிவ்.
உண்மைக்கே அதில் என்ன ஆக்கப்பூர்வமாக பேசுறீங்க கேட்டால் அப்படியே ஒரு சேலஞ்சிங்கான ரோல் எடுத்து நடிப்பாராம். எது கதிர்வேலன் காதல் சேலஞ்சிங் ரோலா? இல்லை நான் கேட்குறேன், இதெல்லாம் எவனோ ஒருத்தர் இருந்தாலும் அவனை பூ சுற்றி விடுற கதையாது. ஆக இவங்க ஆக்கப்பூர்வமாக எதுவும் பேசுறதுக்கான திராணி இவங்ககிட்ட இல்லை. அதெல்லாம் இல்லாமல் இன்னைக்கு சும்மா வந்து அப்பாவுக்கு பாட்டு பாடுறதும், நான் என்ன கேட்குறேங்க, சாதனை 1000 ரூபாய் கொடுத்தோம், மகளிருக்கு 1000 ரூபாய், காலேஜ் பொண்ணுங்களுக்கு 1000 ரூபாய், பொங்கலுக்கு காசே இல்லை 1000 ரூபாய், இதுதான் சாதனையா? இந்த 1000 ஓவாவை கொடுத்துட்டு சாதனை சாதனைன்னு சொல்லி சுற்றுவீங்களா நீங்கள்? எதில் ஒரு வளம் இருந்துச்சு, எதில் ஒரு வளர்ச்சி இருந்துச்சு, அதை கேட்டாங்க சொல்றதுக்கு இருக்கா தைரியம் இருக்கா? இப்போ பொன்முடி அண்ணன் பாருங்க, என்ன கத்து, வா தளபதே தளபதே, ஏன் எடுக்க மாட்டார் மந்திரி பதவி விட்டு, பயப்படாதீங்கண்ணே. அங்கே நிற்கிறார் ஒரு சீனியர் மினிஸ்டர் துரைமுருகன் அண்ணன், எப்பயுமே சொல்லுவார், ஆக நான் எவ்வளோ கூட்டம் பார்த்துருக்குங்க, இது மாதிரி தம்பி உதயநிதி நீங்கள் மந்திரி தானே, கவலைப்படாதீங்க. அந்த மீட்டிங் ஆரம்பிக்கும் போதே நமக்கு துரைமுருகன் அண்ணன் மேலே 1000 விமர்சனம் இருக்கலாம், இயற்கை வளத்தை கொள்ளடிச்சு இன்னைக்கு நாசமாக்கிட்டார் நாட்டை. இருந்தாலும் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர் முதலமைச்சர் பக்கத்திலே நிற்கிறாருங்க. நேராக அண்ணன் KN Nehru வராரு. வந்தவொடனே முதல்ல முதலமைச்சருக்கு சால்வை, பக்கத்திலே பொதுச் செயலாளர் நிற்கிறாரு. பொதுச் செயலாளருக்கு ஒரு மரியாதை இல்லாமல் டக்குன்னு உதயநிதி அண்ணன் போட்டவொடனே அங்கேருந்து துரைமுருகன் நவுந்துட்டார். அந்த வீடியோவை நீங்கள் பாருங்க, 5 நிமிடம் அவர் காணோம். அப்புறம் வந்து ஒரு உட்கார்ந்த உடனே சால்வை போடுறாரு, அவரும் வணக்கம் பாட அனுப்பிச்சு விடுறாரு. சகிப்புத்தன்மையாக இருக்காங்க, அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்க, அது வேற விஷயம். கட்சிக்காரங்களுக்குள்ளேயே மரியாதை இல்லை. இன்னைக்கு மரியாதை இல்லாத சூழ்நிலை ஆகிப்போச்சு. அதை பார்த்தீங்களா? எல்லா வீரவசனம். இவர் ராஜா வராரு, ஆர் ராசா, அப்பா மனித புனிதர் மாதிரி பேசுறாரு. அது தெரியுமா, இது தெரியுமா, திராவிடம்னா என்ன, நாங்க அதை பண்ணோம் இதை பண்ணோம். இங்க 2.5 வருஷம் என்ன பண்ணுவீங்க கேட்டா அப்பாக்கு நன்றி, முதலமைச்சருக்கு நன்றி. ஏன் இவ்வளோ வரலாறு பேசக்கூடிய நீங்க, இவ்வளவு அப்படியே தமிழ் புலமை உள்ள நீங்க மக்களுக்கு என்ன பண்ணேன்னு மைக்கு பிடிச்சி சொல்றதுக்கு திராணி இருக்கா? இது ஒருத்தர் இருக்காரு அங்க பேச்சாளர் ஒருத்தர், பிரசன்னன் ஒருத்தர், அவர் அட்வான்ஸாக சொல்றாரு. ஆக அவர் பார்த்துட்டு வர வழியில் சீட்டாடுறதெல்லாம். ஆக இந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே ஃபோட்டோ எடுத்து ஆள் இல்லைன்னு சொல்லுவாங்க, தயவு செய்து நம்பிடாதீங்க. ஏன் பயம்? அங்கே சீட்டை ஆடிக்கிட்டு சாப்பாடு குண்டாலாம் தூக்கி அடித்து விளையாடிக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில் இந்த வாழைப்பழத்தெல்லாம் தூக்கிட்டு ஓடுறாங்க. நம்ம அவங்களை தப்பு சொல்ல முடியாது. அவங்க மனசாட்சி என்னென்னா, திமுக காரனை சாதனாலா இவன் என்ன உழைச்சி சம்பாரிச்சானா, இவனே ஒன்றா நம்பர் திருட்டு பையன், நான் எடுத்துகிட்டு போனேன் என்னன்னு சொல்லி அங்கே இருக்கவங்களாம் வாட்டர் பாட்டிலையும் பார்த்தீங்களா அதெல்லாம் தூக்கிட்டு ஓடுறாங்க. இன்னொன்று நீட்டுக்கு ஆக 85 லட்சம் கையெழுத்து இதை நாங்கள் குடியரசுத் தலைவர் தரப்போகிறோம், அதை நேற்று டிஸ்பிளே பண்ணுறாங்க. சரிங்க, அது ஒரு ரைட்டு, ஏதோ ஒரு ஸ்டண்ட் மெயின்டைன் பண்ணுறீங்க. மீட்டிங் முடிஞ்சு போனவுடனே இந்த சாப்பாடு கவரும் டப்பாவும் இருக்கிறதுன்றது ஒரு அளவு இயல்பு, ஒத்துக்கக்கூடிய விஷயம். அந்த நீட்டுக்கு கையெழுத்து வாங்குற பேப்பர் பாருங்க, எல்லாம் ரோட்டில் மிதக்குது, பார்த்தீங்களா இல்லையா? அங்கே ரோடே தெரியல. அந்த 85 லட்சம் பேப்பரையுமே ரோட்டில் போட்டு போயிட்டாங்க. இவங்க இதையே ரோட்டில் போட்டு போகிறவங்கள மக்களை எவ்வளோ தூரத்தில் ரோட்டில் போடுவாங்க? நிச்சயம் செய்வாங்க மேடம். இது வந்து ரொம்ப ஒரு நடக்கக்கூடிய விஷயம் தான் இது. ஆக அப்பாவோட புகழ் பாடுவதற்கும் ஒரு வா உன் காவாலேன்னு போட்டு இளைஞர்களை ஈர்க்கிறாங்களாம். அந்த பாட்டு போகிறவரெல்லாம் அவன் ஸ்டேஜே பார்த்துட்டு இருந்தான், ஆன்னு பார்த்துட்டு இருந்தான். பாட்டு முடிஞ்சு அண்ணன் உதயநிதி எழுச்சி நாயகன்றாங்களே, அவர் பேச ஆரம்பிச்சு மாம்சே உட்காரு காட்சை போடு ஆடுன்னு ஆடுறாங்க. அவர் அங்கே கத்திட்டு இருக்காரு. அப்பா மாதிரி தட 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 அவருக்கும். நம்ம அதை குறை சொல்ல ஒரு பாவம் முதலமைச்சருக்கு is in age factor, நம்ம தப்பு சொல்ல. ஆனால் அவரை போலவே இவருக்கும் ஒரு பதப்பதம் ஆகிட்டார். எல்லாரையும் எங்கள் அத்தை எங்கள் அப்பா, ஐயோ தம்பி சின்ன விஷயத்தை நான் பார்த்துட்டு இருக்கேன், என்னத்துக்கு லட்சக்கணக்காக போட்டு மீட்டிங் அதுதான்.